வணக்கம் நண்பர்களே, Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு முதற்கண் நத்தார் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். இன்றைய செய்தியில பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கியஸ்தரான மஹிந்த ராஜபக்ச அவர் பற்றிய ஒரு தகவல் உண்டு. அடுத்ததாக கண்டி மாவட்டத்தில் உள்ள பதுளை பகுதியில பெருத்த மண் சரிவை நோக்கி மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கணும். இந்த மழை முடிஞ்சுது போயிட்டுது, புயல் போயிட்டுது, வெள்ளம் எல்லாம் இன்னும் குறைஞ்சிட்டுது என்று பார்த்தாலும் இன்னும் மண் சரிவு அபாயம் அங்கே இருந்து கொண்டே இருக்கிறது என்றதுதான் இன்றைய தகவல்களையும் இன்றைய செய்திகளையும் பார்க்கக்கூடிய இருந்தது. அதை பற்றின ஒரு பார்வை உண்டு. அடுத்ததாக இந்த வடக்க நடக்கிற அபிவிருத்தி குழு கூட்டங்கள் என்னடா இப்படி நடக்குது என்ற ஒரு ஒரு கேள்வி ஒன்றை என்னுள்ள எழுப்பியிருந்தது. யாழ்ப்பாணம் என்றா ஒரு கல்விமான்களும் ஒரு பண்பு பண்பாடு என்று சொல்லித்தான் நாங்கள் அறிஞ்சது ஒரு காலத்துல. இப்ப பார்த்தால் காட்டு மிராண்டிகள் மாதிரி மாறி இருக்கணும் மக்கள் என்று சொல்லி பார்க்கக்குள்ள ஒரு இளைஞர்கள் தான் அங்க போத வஸ்து அப்படி இப்படி இருக்கணும்னு பார்க்க ஒரு அளவு வயசானவர்களும் எல்லாம் படுமோசமாக இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருந்தது. இந்த செய்திகளை இன்றைய செய்தியா பார்க்கலாம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர் விஜயராம என்ற வாசஸ்தலத்துல குடியிருந்தவர். அந்த வாசஸ்தலத்திலிருந்து தான் வெளியேற முடியாது, தன்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு தன்னுடைய பாதுகாப்பு எல்லாத்துக்கும் அந்த வாசஸ்தலம் தான் தனக்கு வசதியாக இருக்கும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டவர். அப்படி இல்லை என்று சொல்லி அரசாங்கம் சொன்னது ஒரு கட்டத்துல நீங்கள் அதில் இருக்க முடியாது, அப்படி இருக்கிறதாக இருந்தால் நீங்கள் ஒரு நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மாதம் மாதம் வாடகையாக கட்டி கொண்டிருங்கோ, இல்லை என்று சொன்னால் நீங்கள் வெளியேறியாகணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டவர். அந்த கேட்டுக்கொண்டதுக்கு நாங்க அவர் உடனடியாக வெளியேறி தங்காலையில் உள்ள தன்னுடைய பூர்வீக இல்லத்துல போய் தங்கியிருந்து இருந்தவர். அங்க இருக்கும் பொழுது சில இடத்தை சொல்லி கொண்டிருந்தவர், கொழும்பில் ஒரு வீடு பார்த்து கொண்டிருக்கிறோம், கொழும்புக்கு வரப்போறார் என்று சொல்லி கொண்டிருந்தவர். இப்ப இன்றைய செய்தி என்ன மாதிரி வருது என்று சொன்னால், அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டவருக்கு வயோதிபம் வந்துட்டது, உடல்நிலை கொஞ்சம் பெருத்த சரீரமாக இருக்கிறபடியால் அவருக்கு தூரங்களுக்கு நடந்து போக எல்லாம் முடியல. மற்ற பெருத்த வைத்தியங்கள் செய்யணும் என்று சொன்னா கொழும்புல தான் அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. கொழும்புக்கு போறான்னு சொன்னா கூட அங்கே இருந்து நீண்ட நேரம் பயணம் செய்யற எல்லாம் ஒரு அவருக்கு உபாதையை கொடுக்குது என்று நினைக்கிறேன். அதுக்காக அவர் வந்து நுகேகொடையிலே ஒரு வீட்டில் அவருடைய நண்பர்களுடைய ஒரு வீட்டை வாடகைக்கோ அல்லது குத்தகைக்கோ எடுத்து அந்த வீட்டிலே இப்ப தங்கியிருக்கிறார். அங்க வந்து தங்கியிருக்கிறார். அங்க இருந்து கொண்டு தன்னுடைய வைத்திய வசதிகளையும் பார்த்து கொண்டு அரசியல் செய்கிறதுக்கும் இலகுவாக இருக்கும் என்று நம்பப்படுறதால இன்றைக்கு வந்து கொழும்பு நுகேகொடையில மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியோட அடுத்த செய்திக்கு போகலாம். டித்வா புயல் வந்து போயிட்டுது, வெள்ளம் வந்து எல்லாம் முடிஞ்சு மண் சரிவுகள் ஏற்பட்டு ஏற்பட்டு எக்கச்சக்கமான மக்கள் எல்லாம் தெருவுக்கு வந்து செத்து காணாமல் போய் இப்படி எல்லாம் நடந்தது. இதுக்கு பிறகு கொஞ்சம் நேரமா கொஞ்ச நாட்களாக அந்த செய்திகள் இப்ப குறைஞ்சிட்டுது. ஏனெண்டா மழை நின்றுட்டுது, மழை பெய்கிறதெல்லாம் வெள்ளம் போடுறது நின்றுட்டுது, மாரி காலமாக இருந்தாலும் நின்றுட்டுது என்று சொன்னோடனே இங்க வடக்குல தான் சில இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளங்களாக நின்று வடிஞ்சு இப்போ ஒரு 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 சமூக நிலைக்கு ஒரு சுமூக நிலைக்கு வந்துட்டுதுன்ற மாதிரி அறியக்கூடிய இருக்கு. அதால இந்த வெள்ளங்களை பற்றின செய்திகள் குறைஞ்சிட்டுது. ஆனால் இன்றைக்கு வர செய்திகளை பார்க்கல பதுளையில எக்கச்சக்கமான இருபது இருபத்தி ஐயாயிரம் வீடு மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கு. அதுக்குள்ள எக்கச்சக்கமான ஆட்கள் காணாமல் போனது, இறந்ததெல்லாம் நடந்திருக்கு. மாணவர்கள், குழந்தைகள் எக்கச்சக்கமான பேர் இறந்திருக்கணும். அதுல தாயை இழந்தவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட தொகை, தந்தையை இழந்தவர்கள் கணக்கு குறிப்பிட்ட தொகை, அதை அதுகளெல்லாம் அனாதையாகி சில குழந்தைகள் எல்லாம் நிற்கணும். அதுகளெல்லாம் அறிய கேட்க பெரிய பேரதிர்ச்சியாகவும் மனதுக்கு பெரிய பாரமாக இருந்தது. இன்றைக்கு செய்தியில சொல்லுது என்னன்னு சொன்னால், இன்னும் ஆயிரத்தி சொச்ச வீடுகள் மண் சரிவு அபாயத்தை நோக்கி காத்து கொண்டிருக்குதாம். ஏனென்றால் அந்த மழை மு முகாடுகள்ல மழை பெய்த தண்ணிகள் ஒரு மலைகள் இப்படி நிக்க அந்த அந்த இடைகளுக்குள்ள வந்த தண்ணி நின்ற தண்ணி அப்படியே ஊறி ஊறி அந்த நிலத்துக்குள்ளால ஊற்றெடுத்து வந்து இங்க இடம் சில இடங்கள்ல கொப்பளிக்குது. கொப்பளிக்கும் பொழுது அந்த அரிச்சு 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 நிலத்தை அரிச்சு கொண்டு போய்க்குள்ள அப்படியே பிளந்து அப்படியே வந்து விழுறது அந்த மண் சரிவுகள். இது இன்னும் ஒரு நீண்ட நாளைக்கு இது நடக்கும் என்று சொல்லியும் இனி வருங்காலங்கள்ல வீடு கட்டுற இடங்களை தெரிவு செய்ய வேணும். பல இடங்கள், நிறைய இடங்கள் வீடு கட்டுறதுக்கு தகுதி இல்லாத இடங்களாக காணப்பட்டிருக்கிறது என்று சொல்லித்தான் இன்றைக்கு அதிகாரிகள் சொல்லினோம். முன்னைய காலங்களில் எல்லாம் மக்கள் என்ன இதை வறுமைப்பட்ட மக்களும் தோட்டத்தில் வேலை செய்த மக்களும் மலையடிவாரங்கள்ல சின்ன சின்ன இடங்கள் கிடைக்குதுன்றோடனே அங்க போய் சிறிய தோட்டங்களை செய்து கொண்டு கரட்டு போன்ற தோட்டங்கள் மற்றது வேற ஒரு பயிற்சிகளை செய்து கொண்டு அந்த வருமானத்தை எடுத்துக்கொண்டு அதுகளில் தங்கியிருந்து தோட்டங்களில் வேலைக்கு போய் கொண்டிருந்தவர். இன்றைக்கு பார்த்தால் எல்லாம் பிழைச்சி போச்சுது, அங்க தங்கியிருக்க முடியாது என்ற அளவிலே அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்குது. எந்த எந்த இடத்திலே நீ குடியிருக்கலாம் என்றதை ஒரு தீர்மானம் எடுக்க வரைக்கும் ஆக்களை அங்க இருத்த முடியாதுன்னு சொல்லியும் பதுளை மாவட்டத்தில் இன்னும் ஆயிரக்கணக்கான வீடுகள் மண் சரிவின் அபாயத்தை நோக்கி கொண்டிருக்கிறதாக ஒரு தகவல் ஒன்று இன்றைக்கு கிடைச்சது. தகவலை பற்றி நான் இதை கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்ததாக நேற்றைய முன்தினம், நேற்றைய தினம், அதுக்கு முதல் நாட்கள் எல்லாம் சில அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடந்தது. அபிவிருத்தி குழு கூட்டம் என்றால் என்னென்று முதல் தெரிய வேணும். இந்த அங்க கூட்டத்தில் வாரவர்களுக்கும் அந்த உறுப்பினர்களுக்கும் கணக்கு பேருக்கு அது விவரமும் தெரியல. அது நடத்துறாங்களும் அப்படி இருக்கணும், மற்றது அந்த கூட்டங்கள் என்னென்னத்துக்கு நடக்கிறன்னு தெரியல. ஒரு பொதுவாக பார்க்க போனால் ஒரு திட்டமிடல், ஒருங்கிணைப்பு, மற்றது அபிவிருத்தி, இதை கொண்டுதான் இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்கிறது. அபிவிருத்தி குழு கூட்டங்களுடைய நோக்கம் என்னென்றால் அந்த வளங்களை அபிவிருத்தி செய்ய கொண்டு வர வேணும். அந்த பிரதேசங்கள்ல இருக்கிற வளங்கள் அபிவிருத்தி அடைய வேணும். அதே நேரத்தில் அதுக்கான நிதிகளை அரசாங்கம் கொடுக்க வேணும். அதை எப்படி எப்படி திட்டமிட்டு எவ்வளவு எவ்வளவு பங்கீடு செய்து எங்கெங்க எந்தெந்த அளவு நிதி போகணும், அதுக்கான வேலை திட்டங்கள் என்ன. இப்போ ஒரு எலக்ட்ரிசிட்டி போட்டா இருக்கும், ஒரு வடிகால் தண்ணீர்கள் வெளியேறி ஒரு மழை காலத்துல தண்ணி நிற்காமல் குளிக்கிறது என்றால் அந்த வடிகால்கள் அமைக்கிற வேலைகள் செய்ய வேணும். அப்படியான வேலைகளுக்கு கூடின நிதி தேவைப்படும். மற்றது எலக்ட்ரிசிட்டி போர்ட்டுக்கு தேவைப்படும். அதுல இருந்து வருமானமும் பெறும். ஆனால் இந்த வடிகால்லே எல்லாம் வருமானம் வரப்போறது இல்லை. அப்போ இதுகள் எல்லாத்துக்கும் வேறு மாதிரி ஒரு நோக்கங்களை கொண்டு பங்கீடு செய்து அந்த நிதிகளை ஒதுக்கித்தான் இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடத்துறது. இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடத்துறதுக்கும் ஒரு கெட்டித்தனமான ஆக்கள்லாம் அதில் இருக்க வேணும். ஒரு படித்தவ, அதை பற்றின கொஞ்சம் புலமை உள்ளவ அவர்கள் இருந்தால் தான் அதை நடத்தலாம். அல்ல அந்த பிரதேசத்தை பற்றி அறிஞ்சவர்கள் இவர்கள் தான் நடத்தலாம். இதுக்கு என்ன மாதிரி தெரிவு செய்யப்படுற ஆக்கள் என்று சொன்னால் ஒரு தலைவர் தெரிவு செய்யப்படுவார். அவர் ஒரு மந்திரியாக, அமைச்சர் அமைச்சர் மட்டத்தில் இருப்பார். அவர் அந்த பகுதியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு மந்திரியாக இருந்தவராக இருக்கிறதால அவருக்கு அந்த பிரதேசத்தை பற்றிய அறிவு இருக்கும் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து தான் ஒரு மந்திரி அல்லது ஒரு பிரதி அமைச்சர் அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இவை இதிலே ஒரு ஒரு தகுதியுடையவர் தலைவராக இருப்பார். அந்த தலைவரை தெரிவு செய்கிறது ஜனாதிபதியால தெரிவு செய்யப்படும். அடுத்த இரண்டாம் கட்ட நிலையில உள்ளவர் ஒரு உபதலைவராக இருப்பார். அவரும் வந்து இந்த தலைவருக்கு ஈக்குவலான ஒரு தகுதி உள்ளவராக இருக்கணும். அவர் யாரா இருப்பார் என்று சொன்னால் அந்த பகுதியில் உள்ள மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருப்பார் அல்லது அந்த மாகாணத்தினுடைய ஆளுநராக இருக்கிறவரை தான் அதனுடைய உபதலைவராக போடுறது வழக்கம். அடுத்த கட்டமாக ஒரு செயலாளர். செயலாளர் என்றால் அதுவும் இப்படி ஒரு ஒரு தகுதி வாய்ந்தவராக இருப்பார். இந்த இந்த பிரதேசத்தை பற்றி அறிஞ்சவராகவும் அதனுடைய நடவடிக்கைகளை அன்றன்றாடம் அறியக்கூடியவராக இருக்கக்கூடிய அரசாங்க அதிபர் இருப்பார். அரசாங்க அதிபர்கிட்ட தான் முழு பயில்களும் பெறும். எந்த பகுதியில ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டது என்றால் அவருக்கு தெரியும் அந்த பகுதி என்று. பயிர்கள் வந்து மேசையில வந்து குவிஞ்சிருக்கும். எந்தெந்த இடத்துல நீர் பிரச்சனை இருக்குது, குடிநீர் பிரச்சனை இருக்குது, அப்படியான இடங்கள்ல அரசாங்க அதிபருக்கு தெரியும். அங்க நல்ல நீர் இல்லை, உவர் நீர் உள்ள இடம், அங்க தண்ணி குடிநீருக்கு தேவைதான் என்று சொல்லி அதுக்கு ஒரு ஒரு ஒதுக்கீடு செய்யக்கூடிய மாதிரி அவருக்கு ஒரு புரிதல் இருக்கும். இப்படியான ஆட்களை தான் செயலாளராக தெரிவு செய்கிறது. அடுத்ததாக அரசாங்க அதிபர் இல்லை என்றால் ஒரு பிரதேச செயலாளர் தகுதியில் உள்ள ஆட்கள் இருப்பினும் தலைவராக இருக்கிறவர் ஒரு மந்திரி அல்லது ஒரு பிரதி அமைச்சர் அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இவர்கள்லாம் இருப்பினும் இவர்கள்லாம் தகுதியானவர்கள் என்று சொல்லியும், அடுத்ததெல்லாம் துறை சார்ந்தவர்கள். துறை சார்ந்த என்று சொன்னால் அதிகாரிகள். ஒரு கல்வி என்றால் கல்வி சம்பந்தப்பட்ட கல்வியில மேல்மட்டத்தில் உள்ள ஒரு அதிகாரி, எலக்ட்ரிசிட்டி போட்டுண்டா அதுல உள்ள ரெண்டு அதிகாரிகள் வந்து வந்திருப்பினும், அதே போல பாதுகாப்பு என்று சொன்னால் இராணுவத்திலிருந்து ரெண்டு பேர் வந்திருப்பினும், போலீஸ் என்றா போலீஸ் திணைக்களத்திலிருந்து ரெண்டு பேர் வந்திருப்பினும், வடிகால் அமைப்பு அது பற்றின சம்பந்தம் அதுகள் உள்ள ஆட்கள் வந்திருப்பினும், இவர்கள் மற்ற கடல் தொழில் சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்திருப்பினும், இவர்களை ஒரு குறிப்பிட்ட ஆட்களை தான் உள்வாங்கப்படும். அவர்கள்லாம் இதுகளை பற்றி கதைச்சு இந்த துறை சார்ந்தவர்களோட கலந்து ஆலோசித்து நிதிகளை ஒதுக்கிட்டு ஒதுக்கி அப்படியான வேலைகள் செய்து அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்கிறது. இதுல வந்து ஒன்றும் தெரியாமலுக்கு இதுல சில கூட்டங்கள்ல பார்க்கக்கூடிய இருந்தது. ஆரம்பத்துல சந்திரசேகரன் அவர் ஒரு அமைச்சர் என்ற அடிப்படையில அவரை தெரிவு செய்திருந்தோம். ஜனாதிபதி எப்படி அதை தெரிவு செய்தாரோ அவரை திருப்திப்படுத்துறதுக்காகவோ இல்லை அவர் தமிழராக இருக்கிற அமைச்சராக இருக்கிறார் என்று சொல்லி தெரி செய்தாரோ தெரியல. அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களும் என்பிபி என்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் புதியவர்கள். அவர்களுக்கும் அந்த இந்த நிலப்பரப்பை பற்றி பூ பூரணமான அறிவு இருக்கும் என்று தெரியாது. இளங்குமரன் எல்லாம் அவர் எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செய்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட இடத்துல புரிஞ்சாளா இருப்பார். கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தில் உள்ள முழு இடத்தையும் அவர் அறிஞ்சவராக இருப்பாரோ தெரியல. ஏனென்றால் அனுபவம் ஒன்று இருக்கு அவரில். பவானந்த ராஜா வந்து அவர் ஒரு டாக்டரா இருந்திருக்கார் நீண்ட காலமாக. அவர் ஒரு ஆபீஸும் அதுவுமா இருந்து போக்குவரத்துமா இருந்திருப்பார். அவருக்கும் இந்த வெளிப்புறங்கள் எல்லாம் சரியாக புரிஞ்சிருக்குமோ தெரியல. ரஜீவன் கொஞ்சம் அங்க இங்க போயிருக்கிறார் போல இருக்கு. கிளிநொச்சியில படிப்பிச்சிருக்கிறார், வேற ஒரு இடங்கள்ல படிப்பிச்சிருக்கிறார். அவருக்கு கொஞ்சம் இதை பற்றின அறிவு கொஞ்சம் இருந்திருக்கலாம் என்ற மாதிரி இருக்கு. ஆனால் இவர்களை வச்சு கொண்டு வந்து தலைமை தாங்குற மாதிரி வச்சால் அடுத்ததாக அரசாங்க அதிகாரிக்கு கொஞ்சம் கூட தெரியும். இந்த இடத்துல ஈகோ வேலை செய்யும், நான் சொல்றது நீ சொல்றதுன்ற மாதிரி இருக்கும். அதுல வாக்கைகள் அந்த தலைமை வகிச்சாக்கள் எல்லாம் சரியான மாதிரி தெரியல. ஆரம்பத்தில் நடந்த கூட்டங்கள்ல வந்து கூடுதலாக பங்கு பெற்ற நாட்கள்ல அர்ச்சுனாராமநாதன் கூட கதைச்சு கொண்டு வந்தவர். அவருக்கும் இதை பற்றின கணக்கு நிறைய தெரியாது, வெளிப்புறங்கள் அவருக்கு புரிஞ்ச மாதிரி இருக்காது. அவர் வந்து இந்த உள்ளடி வேலைகள்ல பார்ப்பார். அதிகாரிகள் இடத்துல அல்லது துறை சார்ந்த இடங்கள்ல எங்க ஊழல்கள் நடந்திருக்குது, எங்க தவறு நடந்திருக்குது என்றதை மட்டும் அவர் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து தான் கதைச்சு கொண்டு வந்தவர் என்றது தெரியுது. அதுல கூட சில பேர் மறுமொழி சொல்லிக்க அவர் உடனடியாக என்ன செய்கிறார், தனி மனித தாக்குதல்களை செய்து என்ன படிச்ச நீ, உன்னுடைய பட்டம் என்ன, மாஸ்டர் செய்தனியோ, நீ டி டிப்ளமோ செய்தனியோ, நீ கிராஜுவேட்டோ, இப்படியான இதுகள்லாம் ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி நடந்து கொண்டிருக்கல. கூட்டங்கள் எல்லாம் படு மோசமாக எல்லாருக்கும் புலன் மாறிடும். இப்படியான இடங்கள்ல போய் இப்படியான கதை சொன்னிக்கல அடுத்த கேள்வி என்ன, என்ன பற்றி கேட்க போறாரு தெரியான்னு சொல்லி இன்னும் ஒரு அதிகாரி தடுமாறி கொண்டிருப்பார். இதுகளெல்லாம் கொண்டு போய் ஒரு சுமூத்தமா சுமூத்தாக ஒரு கூட்டத்தை நடத்த முடியாத நிலையை கொண்டு வந்து விட்டுருக்கும். அதே போல அதே மாதிரிதான் தொடர்ந்து இருக்குது. இப்ப சமீபத்தில் நடந்த கூட்டங்கள் எல்லாம் ரெண்டு கூட்டம் நடந்திருக்கு. ஒன்று மானிப்பாயில் நடந்திருக்கு, அடுத்தது உடுவில்ல. உடுவில்ல நடந்த கூட்டத்துல மீன் கடைக்கு மாற்று வேற ஒன்றும் இல்லை, இந்த இந்த கூட்டம் என்ற மாதிரி தான் எடுக்கக்கூடிய இருந்தது. ஒரு மீன் சந்தை எப்படி இருக்குமோ அதே போல சில நடவடிக்கை, அவர்களுடைய நடவடிக்கை, அவர்களுடைய நிலை, நிற்கிற அந்த பிஹேவியர், அந்த அந்த தன்மைகளை எல்லாம் பார்க்க பயமா இருக்கு. ஒரு மட்டு மரியாதை இல்லாத நடுவில் நின்று கதைச்சு கொண்டு நிற்கிறோம். வெளிநடப்பு செய்கிற ஒன்று இருக்குது, இது குழப்புற மாதிரி. இது என்னடா இந்த மனுஷர் ரெண்ட மாதிரி இருந்தது பார்க்க. அதே என்ன, அதுக்கு முதல் நாள் நடந்த மானிப்பாயில் நடந்த கூட்டத்தில் நடந்த கூட்டம் முடிஞ்சு வெளியில போய் அதுல வேற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஆஹ் நல்லூரை உடைக்க சொன்னது, இதை உடைக்க சொன்னது என்று சொல்லி அங்க வெளியில வதச்சினோன்னு சொல்லி அதுல போய் அர்ச்சுனாராமநாதன் ஒரு அடியா ஒரு ரவுடி மாதிரி போய் அந்த ஒரு ஒரு தாயாரை கேட்கிறார் இப்படி, ஆஹ் மற்றது நீ என்ன படிச்ச, நீ ஓஎல் படிச்ச நீயோ, எத்தனை வாக்கு வாங்கின நீ ரெண்டெல்லாம் கேட்க, இது எந்த உலகத்திலேடா இப்படி நடக்குதுன்ற மாதிரி இருந்தது வாக்கு.
ஒரு ஜனாதிபதி எக்கச்சக்கமான வாக்கை பெற்று ஜனாதிபதி ஆவார். ஏனென்றால் அந்த கெப்பாசிட்டி அப்படித்தான். நாடு முழுவதிலும் உள்ள வாக்குகளை வாங்கித்தான் அவர் ஜனாதிபதி ஆகி அவரை கணக்கு வாக்குகள் பெறும். அதே போல ஒரு மாவட்டத்தில் உள்ள எம்பி, ஒரு பெரிய மாவட்டத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், அவருக்கும் ஒரு பத்து நாற்பதினாயிரம் ஐம்பதினாயிரம் வாக்குகளை வாங்குவார். சில சின்ன தொகுதிகளில் உள்ளவர்களுக்கு குறைஞ்ச வாக்கு கிடைக்கும். இப்ப அர்ச்சுனாராமநாதன் சாவகச்சேரி தொகுதியில இருந்து கிடைச்ச வாக்குகள்ல அவருக்கு ஒரு பதினைஞ்சாயிரம் பதினேழாயிரம் வாக்குகள் கிடைச்சிருக்கு. அதை விட சில மாவட்டங்கள், பெரிய பெரிய மாவட்டங்கள், கொழும்பு பகுதியில் இருக்கிற கம்பகா அப்படி இப்படிய மாவட்டங்கள்ல அங்க நாற்பதினாயிரம் முப்பதினாயிரம் வாக்குகள் பெற்று எம்பி ஆனவை எல்லாம் இருக்கணும். இல்ல இப்ப வடக்குல எல்லாம் உள்ளதே ஒரு நாலு லட்சம் பேர்ட்ட வாக்குத்தான் வாக்காளர்களா இருக்கணுமோ அல்லது மக்கள் தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு கணக்கு ஒன்று சொல்லுது. அப்போ சின்ன சின்ன தொகுதியாக இருக்கிறபடியால் அப்படித்தான் கிடைக்கும் வாக்குகள். அதே போல ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கு ஒரு பிரதேசத்திலே ஒரு கிராமத்துல ஒரு முந்நூறு பேர் இருக்கணுமாக இருந்தால் ஒரு ஆறு பேர் போட்டி போட்டால் ஒரு ஆறு பேர் போட்டு போட்டால் அஞ்சு முப்பது அப்படித்தான் கிடைக்கும் வாக்கு. ஒரு ஐம்பது ஐம்பது வாக்கு தான் கிடைக்கும், ஐம்பது அறுபது வாக்கு தான் கிடைக்கும். ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கு ஐம்பது அறுபது வாக்கு தான் கிடைக்கும். அதிலே ஒருத்தர் ஐம்பது எடுப்பார், ஒருத்தர் அறுபது ஐம்பது அறுபது எடுப்பார், ஒருத்தர் முப்பது இருபத்தஞ்சு அப்படியும் பெறும். அப்படி வந்து தோத்து போற போக இவருக்கு கூட கிடைக்குதோ அவர் ஒரு உறுப்பினராக வாரார். அப்படி என்றால் அவர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற தகுதி மாதிரி அவரும் ஒரு மக்களால பிரதிநிதியாகத்தான் தெரிவு தெரிவு செய்யப்பட்டிருப்பார். பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பாராளுமன்றத்துக்கு போறார், இவர் பிரதேச சபைக்குள்ள வந்து கதைக்கக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதி தான் அவரும். அவரை போய் இப்படி வந்து நான் பெரிய எம்பி என்று கதைக்கிறதெல்லாம் படு புலையான விஷயம். இதை போலதான் இதை பார்க்கல மற்றவை என்ன செய்யணும், மற்றவையும் அப்படிதான் கதைப்பேன். அடுத்த நாள் நடந்த உடுவில் நடந்த கூட்டத்துல பார்த்தால் அவ்வளவு மோசம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு நான் ஒரு ஒரு உரையாடலை கேட்டிருந்தேன். அர்ச்சுனா ராமநாதனை நோக்கி ஒரு சில பேர் தூசணத்தால் எல்லாம் கதைக்கணும், நீ வந்தா நான் பாக்குற கேட்டிருந்தேன். நான் என்ன மனுஷத்தன்மை இது, இதுகளெல்லாம் ஒரு சட்டம் இல்லையா இந்த நாட்டில, ஒரு போலீஸ் ஒரு இது இல்லையா? ஏனென்றா இவர்களும் தான் ஏற்படுத்துறதே இந்த நாங்கள்லாம் நாங்களே இப்படி கதைச்சோடனே வெளியில இருந்து இருக்கிற மக்களும் அவர்கள் வேற வழி இல்லை, இவங்கள் போலீஸ் உதவியெல்லாம் அவங்கள எம்பி மாதிரி இருக்குது, அப்ப எங்களுடைய எங்களுடைய போன் இருக்கு, போன்ல தூசணத்தால பேசுவோம் என்று சொல்லி பேசுறாங்க. இது எங்க கொண்ட விடும், எங்க கொண்ட விடுவோம்னு சொல்லுங்க ஆபம். ஒரு ஒரு கேவலமான ஒரு இடத்துல தானே கொண்டு வந்து இந்த சமுதாயத்தினுடைய நடவடிக்கைகளை கணக்கிடக்கூடிய இருக்கிறது. எனக்கு நான் சில வேளை அங்கேயே இருந்திருந்தேன்டா, இலங்கையில இருந்திருந்தேன்டா, அது எனக்கு சரி மாதிரி பட்டிருக்கும். இப்ப வேற இந்தியாவில நாடுகள்ல வந்தோன்னு இறுக்கி கதைக்கல, இங்கே இருந்தோண்டு நான் இந்த இந்த வீடியோ கேட்கிற கூடி இறுக்கி சத்தம் போட்டு கதைச்சா வெளியில சத்தம் கேட்டா அடுத்த ரூம் அடுத்த வீட்டுல கேட்டால் அடுத்த வீட்டுல இருந்து வந்து கதவை தட்டுவாங்க, இதுல என்ன கத்திக்கொண்டு கத்தி கொண்டு இருக்கிற நீ சொல்லி. அப்போ அப்படியெல்லாம் ஒரு ஒழுகி நடக்கணும் மனுஷர். மற்றவரே மனுஷர், மற்றவரும் உரிமைகள் இருக்குது, மற்றவரும் கதைக்கிற தகுதி இருக்கு.
தெரிஞ்சதை அவர் கதைக்கணும். அதுக்காகத்தான் துறை சார்ந்தவர்களும் ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களும் உயர் பதவியில் இருக்கிறவர்களை கொண்டு வந்து அதுல இருத்தி ஒரு அபிவிருத்தி குழு கூட்டங்கள், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை செய்கிறது. இதை புரிஞ்சு கொண்டு நடக்கணும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடு, இந்த ஊர், இந்த மக்கள் இப்படியே கீழே கீழ் கீழ் மட்டத்துல போய் ஒரு நாளைக்கு போய் என்ன மாதிரி போகுதுன்னு சொல்ல முடியாது என்ற மாதிரி தான் இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை பார்க்கக்கூடியதா இருந்தது நண்பர்களே. சரி, இன்றைய செய்தியை இதோட முடிச்சு கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை திரும்பவும் இன்னும் ஒரு முறை நத்தார் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.